Pebbles Tamil.
Hi குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது வாய்ப்பாடு, அதாவது டேபிள்ஸ். 1ஆம் வாய்ப்பாட்டிலேருந்து 12ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓர் 7 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28, ஐ ஏழு 35, ஆறு ஏழு 42, ஏழு ஏழு 49, எட்டு ஏழு 56, ஒம்பது ஏழு 63, பைத்தேழு 70, 11 ஏழு 77, 12 ஏழு 84. ஓர் ஏழு 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28, ஐ ஏழு 35, ஆறு ஏழு 42, ஏழு ஏழு 49, எட்டு ஏழு 56, ஒம்பது ஏழு 63, பைத்தேழு 70, 11 ஏழு 77, 12 ஏழு 84. ஓர் எட்டு 8, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, நாலெட்டு 32, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, எட்டு எட்டு 64, ஒம்பது எட்டு 72, பைத்தெட்டு 80, 11 எட்டு 88, 12 எட்டு 96. ஓர் எட்டு 8, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, நாலெட்டு 32, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, எட்டு எட்டு 64, ஒம்பது எட்டு 72, பைத்தெட்டு 80, 11 எட்டு 88, 12 எட்டு 96. ஓர் ஒன்பது 9, ஈர் ஒன்பது 18, மூ ஒன்பது 27, நாலு ஒன்பது 36, ஐ ஒன்பது 45, ஆறு ஒன்பது 54, ஏழு ஒன்பது 63, எட்டு ஒன்பது 72, ஒம்பது ஒன்பது 81, பைத்தொன்பது 90, 11 ஒன்பது 99, 12 ஒன்பது 108. ஓர் ஒன்பது 9, ஈர் ஒன்பது 18, மூ ஒன்பது 27, நாலு ஒன்பது 36, ஐ ஒன்பது 45, ஆறு ஒன்பது 54, ஏழு ஒன்பது 63, எட்டு ஒன்பது 72, ஒம்பது ஒன்பது 81, பைத்தொன்பது 90, 11 ஒன்பது 99, 12 ஒன்பது 108. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.